நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஊடகப் போராளி கிருபா பிள்ளையின் யூடியூப் சேனல். வணக்கம். இன்று ஜூலை மாதம் 27ஆம் தேதி 2024ஆம் வருடம் ஆடி மாதம் 11ஆம் தேதி. Easy24 நியூஸின் தலைப்புச் செய்திகள். கனடாவில் காணாமல் போன 3 வயது சிறுவன். உலக வரலாற்றில் முதன் முதலில் ஜனாதிபதி தேர்தலில் AI தொழில்நுட்பத்தில் AKD இணையதளம். நான் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவேன் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அறிவிப்பு. உக்ரைனுக்கு 160 கோடி டாலரை அனுப்பியது ஐரோப்பிய ஒன்றியம். இஸ்ரேலிய பிரதமரின் வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்து அமெரிக்காவில் போராட்டம். அமெரிக்க அதிபர் தேர்தலில் போட்டியிட கையெழுத்திட்டார் கமலா ஹாரிஸ். முன்னாள் ஜனாதிபதி அப்துல் கலாம் அவர்களின் நினைவு நாள் இன்று. தனுஷுக்கு நன்றி தெரிவித்தார் பிரகாஷ் ராஜ். இனி Easy24 நியூஸின் விரிவான செய்திகள்.
எங்கிருந்து வந்ததிந்த தங்க நகை, என் எண்ணம் எல்லாம் கொள்ளை போகுதே.
எப்படி எனக்கு தெரியாமே?
நியூ ரங்கநாஸ் ஜுவல்லர்ஸ்ல நகை சீட்டு போட்டேன். ஆரம்பிக்கும் போதே $200 அவங்களே கொடுத்தாங்க.
ஓ, போனஸா?
போனஸா? அது என் கையில இருக்கு.
ஆமாங்க, நியூ ரங்கனாஸ் ஜுவல்லர்ஸ்ல நகைச்சீட்டு போட்டா $200 போனஸ் கிடைக்குது. பெண்ணழகை பேரழகாக்கும் நகைகளுக்கு New Ranganas jewel house, Markham and Steeles சந்திப்பில், yellow பில்டிங்கில்.
கனடாவின் மிசிசாகாவில் 3 வயதுடைய சையத் அப்துல்லா என்ற சிறுவன் நேற்று மாலை முதல் காணாமல் போயிருப்பதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இந்த சிறுவன் பேச முடியாத சிறுவனாக இருக்கலாம் என போலீசார் தெரிவிக்கின்றனர். சிறுவன் காணாமல் போன நேரம் பாதணி அணிந்திருக்கவில்லை. மிசிசாகாவின் எரின்டல் பூங்கா பகுதியில் இந்த சிறுவன் காணாமல் போயுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சிறுவனை தேடும் பணிகளில் தீயணைப்பு படையினரும் அவசர சேவை பிரிவினரும் இணைந்து கொண்டுள்ளனர். இதுவரையில் சிறுவனை கண்டுபிடிக்க முடியவில்லை என போலீசார் தெரிவித்துள்ளனர். AKD இணையதளம், தேசிய மக்கள் சக்தியின் கொள்கை நிலையம் மற்றும் தேர்தல் அவதானிப்பு நிலையம் ஆகியன மெய்நிகர் உண்மை அனுபவத்தின் விர்ச்சுவல் ரியாலிட்டி எக்ஸ்பீரியன்ஸ் ஊடாக உத்தியோகபூர்வமாக இன்று பிற்பகல் அங்குரார்ப்பணம் செய்து வைக்கப்பட்டது. உலகில் ஜனாதிபதி தேர்தலின் போது வேட்பாளர் ஒருவர் தனது கொள்கையை மக்கள் மயப்படுத்துவதற்காக AI ஒத்துழைப்பை பெற்றுக்கொண்ட முதல் சந்தர்ப்பம் இதுவாகும். அத்துடன் ஆசியாவில் அரசியல் தலைவர் ஒருவர் தனது கொள்கையை முன்வைப்பதற்காக AI தொழில்நுட்பத்தை பயன்படுத்திய முதல் சந்தர்ப்பமும் இதுவாகும். நாட்டின் பிரஜைகளுக்கு தமிழ், சிங்களம், ஆங்கிலம் ஆகிய மும்மொழிகளிலும் AKD இணையதளம் தமக்கு இருக்கும் சந்தேகங்களை கேட்டு அறிந்து கொள்வதற்கான AI சாட்பாட்டும் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த தளத்தின் விசேட அம்சமாகும்.
இலங்கை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடப் போவதாகவும் அதற்கான கட்டுப்பணத்தை ஏற்கனவே கட்டியுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். காலி மாநகர சபை மைதானத்தில் இன்று இடம்பெற்று வரும் ஒன்றாக வெல்வோம் காலியில் நாம் பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே இதனை தெரிவித்தார். மேலும் அங்கு அவர் இளைஞர்களுக்கான சிறந்த இலங்கையை உருவாக்க அனைத்து அரசியல்வாதிகளும் அரசியல் பேதங்களை விடுத்து ஒன்றிணைய வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். முடக்கப்பட்ட ரஷ்யாவின் சொத்துக்களில் இருந்து கிடைக்கும் லாபத்தை கொண்டு உக்ரைனுக்கு முதல் முறையாக 160 கோடி டாலரை ஐரோப்பிய ஒன்றியம் அனுப்பியுள்ளது. இது குறித்து ஐரோப்பிய ஆணைய தலைவர் நேற்று வெளியிட்டுள்ள அறிக்கையின்படி ஐரோப்பிய யூனியன் எப்பொழுதும் உக்ரைனுக்கு ஆதரவாக இருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் ஒரு பகுதியாக ரஷ்யாவின் முடக்கப்பட்ட சொத்துக்களில் இருந்து கிடைக்கப்பட்ட பணத்தை அந்நாட்டுக்கு அனுப்பியுள்ளதாகவும் ரஷ்யாவிடமிருந்து பாதுகாப்பை பெறவும் தேசங்களை மறுசீரமைக்கவும் இந்த தொகை அனுப்பப்பட்டுள்ளது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவின் அமெரிக்க வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டங்களில் ஈடுபட்டவர்களில் 200 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடனும் அமெரிக்க தலைவர்களுடனும் பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவதற்காக இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு நேற்று முன்தினம் அமெரிக்காவிற்கு விஜயம் செய்துள்ளார். அவரின் வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்தும் பலஸ்தீன போர் எதிரான போருக்கு எதிர்ப்பு தெரிவித்தும் ஒன்று திரண்ட ஆயிரக்கணக்கான பலஸ்தீனிய ஆதரவாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். அமெரிக்க அதிபர் தேர்தலில் போட்டியிடுவதற்கான தனது வேட்புமனுவை அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கும் படிவங்களில் அமெரிக்க துணை அதிபர் கமலா ஹாரிஸ் இன்று கையெழுத்திட்டுள்ளார். அமெரிக்க அதிபர் தேர்தலில் போட்டியிடுவதற்கான தனது வேட்புமனுவை அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கும் படிவங்களில் இன்று கையெழுத்திட்டுள்ளேன். ஒவ்வொரு வாக்குகளையும் பெற கடுமையாக உழைப்பேன். நவம்பரில் எங்கள் மக்கள் இயக்கம் பிரச்சாரம் வெற்றி பெறும் என எக்ஸ் தளத்தில் கமலா ஹாரிஸ் பதிவிட்டுள்ளார். அக்னி ஏவுகணையின் தந்தை, கல்வியாளர், கவிதை ஆற்றல் மிக்கவர், நூலாசிரியர் என பல பரிமாணங்களை கொண்டவராக விளங்கிய முன்னாள் இந்திய ஜனாதிபதி அப்துல் கலாமின் 9ஆம் ஆண்டு நினைவு தினம் இன்றாகும். முன்னாள் ஜனாதிபதி டாக்டர் அப்துல் கலாமின் 9ஆம் ஆண்டு நினைவையொட்டி பேக்கரும்பில் அமைந்துள்ள தேசிய நினைவிடத்தில் குடும்பத்தினர், மாவட்ட ஆட்சியர், கட்சி முக்கிய பிரமுகர்கள் மற்றும் பொதுமக்கள் மலர் தூவி அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். நடிகர் தனுஷ் நடித்து இயக்கியுள்ள அவரின் 50வது படமான ராயன் இன்று வெளியாகியுள்ள நிலையில் படத்திற்கு பல வகையான கலவையான விமர்சனங்கள் வரத் தொடங்கியுள்ளன. படத்தில் தனுஷோடு சந்தீப் கிஷன், காளிதாஸ் ஜெயராம், எஸ்.ஜே. சூர்யா மற்றும் துஷாரா விஜயன் ஆகியோர் நடித்துள்ளனர். படம் வெளியாகி முதல் நாள் நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது. ஆனாலும் படத்திற்கு எதிர்மறையான விமர்சனங்கள் இப்போது வரத் தொடங்கியுள்ளன. இந்நிலையில் ராயன் படம் உலகளவில் முதல் நாளில் 12.5 கோடி ரூபாய் வசூல் செய்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. படக்குழுவினர் அனைவரும் தனுஷ் வீட்டில் சந்தித்த புகைப்படத்தை பிரகாஷ்ராஜ் தன்னுடைய சோசியல் மீடியா பக்கத்தில் பகிர்ந்து தனுஷுக்கு நன்றி தெரிவித்துள்ளார். அதில் ராயன் படத்துக்கு கிடைக்கும் வரவேற்பை பார்த்து மகிழ்ச்சி அடைகிறேன், இயக்குனர் மற்றும் தனுஷுக்கும் ரசிகர்களுக்கும் நன்றி என கூறியுள்ளார்.
நிகழ்வுகள். ஈழநாடு பத்திரிகை நடத்தும் ஊட்டும் கரங்கள் தமிழும் இசையும் ராப்போசன விருந்தும் ஜூலை மாதம் 28ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை 5:30 மணி அளவில் மெட்ரோபாலிட்டன் சென்டர் ஃபிஞ்ச் அவென்யூ ஈஸ்டில் நடைபெறவுள்ளது. ஈசி என்டர்டெய்னிங் நைட் வரும் செப்டம்பர் மாதம் 28ஆம் தேதி சனிக்கிழமை நடைபெறவுள்ளது. மேலும் இந்திய செய்திகள், கனடிய செய்திகள் மற்றும் சினிமா செய்திகளுக்கு எங்களுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எமது இணையதளமான easy24news.com இணையதளத்தை பார்வையிடுங்கள்.